Viewers, Madan Gowri அவர்களோட பார்ட் 2 வீடியோ பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ நான் ஏற்கனவே போன வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ வந்து என்னென்னா அவரோட ஃபோட்டோ வந்து தம்ப்நெயிலில் வைக்காததுக்கு காரணம் என்னென்னா, ஸோ அவரோட ஃபேஸை பார்த்துட்டு யாரும் வந்து கிளிக் பண்ணிட்டு வந்துடக்கூடாது. ஸோ வந்து முழுக்க முழுக்க இது வேறு வேறு ஒரு சேனலோட வீடியோ அப்படின்னு வந்து தெரிஞ்சு வரணும் அப்படின்றதுக்காக தான் அதை மாதிரி பண்ணி வச்சிருந்தோம் சொல்லியிருந்தேன். ஸோ அதேமாதிரி வந்து முக்கியமாக அந்த போன வீடியோவில் இருந்த ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து நம்ம அவரோட வீடியோ பார்க்குறது மூலமாக எவ்வளோ ஜிபி வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2.5 லட்சம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2.5 லட்சம் ஜிபி வந்து ஒரு நாளைக்கு வந்து அவரோட அக்கௌண்ட்டில் வந்து நம்ம அதாவது வந்து அவருக்கு போயிடுது. ஸோ அதுதான் உண்மை. ஸோ அப்போ ஸோ அவ்வளோ அவர் வந்து ஒர்த்தபுளான பர்சன் தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அவர் வந்து அந்த ஸ்டோரி சொல்கிறதுல அவர் வந்து நல்ல ஒரு ஃப்ளோ எல்லாமே அவருக்கு இருக்குது. ஸோ அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி வளர்ந்து வந்த யூடியூபர்ஸு செய்கிற மிஸ்டேக்ஸ் என்னென்னா, ஏதோ ஒரு சைடு வந்து சாயலாக போகிறது தான். அதுதான் வந்து அப்படி சாயலாக போகல அப்படின்னா முழுமையாக தெரியாமல் வந்து வீடியோ வந்து போடுறது. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸர்ஸுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் கிளாஸ் எடுக்கிறாரு. ஸோ அதுதான் வந்து ரொம்ப ஒரு இப்போ அவரை பற்றி ஒரு சர்ச் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 நாளாகவே வந்து நான் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அவரை பற்றி வீடியோ போட போகிறோம். ஸோ அப்படின்னா அவரோட வீடியோஸ்லாம் நான் நிறைய பார்த்தேன் நான். ஸோ வந்து டே நைட் வந்து நிறைய வீடியோலாம் பார்த்துட்டு அவர் என்ன தான் பேசுகிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்து எதுவுமே கிடையாது. நீங்கள் டெய்லி நியூஸ் பேப்பரில் பார்த்தாலே அந்த விஷயம் இருக்கும். ஸோ அதையும் தாண்டி வந்து அதுக்கு கூட நேரம் இல்லாமல் பார்க்குறவங்க அப்படி தான் நான் இப்போதைக்கு வீடியோவில் சொல்லி ஆகணும், வேறு வழி கிடையாது. ஒரு கூகுளில் சர்ச் பண்ணாலே அந்த இன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்கும். ஸோ அதை அவங்க அவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா தானாகவே வந்து இவரோட உண்மை நிலைமைன்றது வந்து இன்னும் கொஞ்ச நாளில் தெரிய வந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் அவர் வந்து ஒரு ப்ரொஃபஸர்ஸுக்கெலாம் வந்து கிளாஸ் எடுக்கிறார். ஸோ எப்படின்னா வந்து மாணவர்கள் வந்து தீவிரவாதி மாதிரி பார்க்காதீங்க, ஐடி கார்டு இல்லைன்னா வந்து அவர் வெளியே நிற்க வைக்காதீங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயம் வந்து அவர் பேசியிருந்தார். வந்து நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், அவர் வந்து உண்மையிலே இந்த உலகத்தில் தான் இருக்கிறாரா, இல்லை வந்து இவ்வளோ பெரிய யூடியூபர்ஸு, இவ்வளோ பெரிய ஃபேமஸ் பர்சனாலிட்டி, ஸோ வந்து ஒரு காலேஜில் என்ன சுச்சுவேஷன் இருக்கும் அப்படின்றது கூட வந்து தெரியாமல் இருக்கிறாரு அப்படின்றது தான் வந்து எனக்கு வருத்தமாக இருந்தது. அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு ப்ரொஃபஸர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியே நிற்கணுன்றதுலாம், வெளியே நிற்க வைக்கணும் அப்படின்றதுலாம் வந்து அவங்களோட இது கிடையாது. ஸோ அவங்களே வந்து ப்ரைவேட் காலேஜில் 10,000 15,000 20,000க்கு இது மாதிரிலாம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லுதோ அதுதான் வந்து கேட்பாங்க. சின்ன ஒரு லாஜிக் தான் இது. அவங்களுக்கு வந்து பையனை வந்து வெளியே நிற்க வைக்கணும் திட்டணுன்றதெல்லாம் கிடையாது. ஸோ வந்து மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை இம்ப்ளிமேஷன் பண்ணுறதுக்காக அவங்க கஷ்டப்படுறாங்க, அவ்வளோதான். நீங்கள் ஏதோ உங்களுக்கு ஒழுங்காக இருக்கிற பையன் ஒழுங்காக இருக்க போகிறான். அதேமாதிரி வந்து நல்லா படிக்கிறவங்க ஒழுங்காக இருக்கிறவங்க ஒரு நாள் ஐடி கார்டு போகலன்னா எந்த ஒரு நல்ல ப்ரொஃபஸர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரச்சனை பண்ண மாட்டாங்க. அதில் வந்து நல்லாவே தெரியும். ஸோ வந்து இதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. ஏதாவது வந்து அராத்து பண்ணுறோம், எந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது காலேஜில் வந்து படிக்கிறதுக்கு வராமல் சும்மானா வந்து அதை தவிர்த்து மீதி எல்லா வேலையும் பண்ணுறதுக்காக வர மாணவர்கள்லாம் இருக்கிறாங்க. இல்லைன்னா சொல்லவே முடியாது. அது வந்து எல்லாருக்குமே தெரியும், காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கும் தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாணவர் யாராவது சொல்லியிருப்பாங்களான்னு தெரியாது, இவரோட நண்பர்களாக இருந்து. அதுக்கு வந்து பார்த்தோன்னா அவர் வந்து ப்ரொஃபஸர்ஸுக்கு வந்து அவர் வந்து அறிவுரை சொல்கிறாரு. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் சொல்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். சரி, ஓகே, நான் இந்த மொத மொத அவரோட வீடியோ பார்க்கும்போது இந்த கர்ணன் வீடியோ தான் வந்து பார்த்தேன். ஸோ அதை அதாவது கர்ணன் திரௌபதி லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன இது ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் நான். ஸோ அப்போ அந்த கதையை கேட்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ வந்து என்னென்னா ஏற்கனவே திரௌபதி பிரச்சனை பெரும் பிரச்சனையாக வந்து அங்கே பேசப்படும். ஏன்னா வந்து 5 கணவர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து இவர் என்னென்னா புதுசாக வந்து ஒரு லவ் ஸ்டோரி அதெல்லாம் வந்து சொல்லி வச்சிருப்பாரு. ஸோ ஏன்னா வந்து அந்த ஆடியன்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நிறைய பேர் வந்து செய்கிற ஒரு தப்பான விஷயமே அதுதான். ஸோ வந்து என்னென்னா ராங்கான கான்செப்ட் வந்து பார்த்தோன்னா வந்து உள்ளார திணிக்கிறது. ஸோ இது மட்டும் கிடையாது, இந்த அவர் கர்ணனோட சீக்ரெட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஏதாவது வந்து சொல்ல வேண்டியது அதுதான் வந்து ரொம்ப இதுவானது. ஸோ இல்லைனா வந்து அந்த ஏற்கனவே வந்து வீடியோவில் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொரோனா 2024 அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவர் வந்து வீடியோ போட்டு ஒன் டே தான் ஆகுது. நீங்கள் அந்த ஒன் டே தெரியும்னு நினைக்கிறேன், பாருங்கள். ஸோ அதை காட்டி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் பார்த்துருக்கேன்னா வந்து 3,51,000 பேர் பார்த்துருக்குறாங்க. ஸோ அதான் வந்து கேன்றது வந்து 1000. இப்போ 1000ஆலாம் நீங்கள் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா அதான் வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3க்கு அப்புறம் 5 டிஜிட் இருக்கும், சரிங்களா? ஸோ 3,51,000 பேர் வித்தின் ஒன் டேல வந்து பார்த்துருக்குறாங்க, சரிங்களா? ஸோ அப்போ இவ்வளோ பேருக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு தேதி வந்து பார்த்தீங்கன்னா 17 டிசம்பர், சரிங்களா? ஸோ வந்து கொரோனா பற்றி ஏதாவது வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது உணர்றீங்களா? கண்டிப்பாக இருக்காது, சரிங்களா? ஸோ வந்து அந்த மாதிரிலாம் வந்து பெரிய இஷ்யூஸ் கிடையாது, நியூஸில் எதுவும் கிடையாது. ஆனால் இவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து 7.5 மில்லியன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் 7.5 மில்லியன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா 75 லட்சம் பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சப்ஸ்கிரைபராக இருக்கிறாங்க. அதையும் தாண்டி வந்து பார்க்குறாங்க. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு மக்கள் இடையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து புரளியை வந்து கிளப்பி விடுறாரு. ஒரு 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 பீதியை கிளப்பி விடுறது அப்படி ஒரு அது வருது. இவர் பீதியை கிளப்புறாரு, கிளப்பல. ஆனால் இவர் வீடியோ மூலமாக என்ன பண்ணுறாருன்றது மட்டும் நீங்களே வந்து பார்த்துங்க, சரிங்களா? ஸோ அது மட்டும் கிடையாது, இவரோட வீடியோக்கள் எல்லாமே அப்படிதான். இவர் வந்து பார்த்தோன்னா இப்போ சகுனி ரியல் ஹீரோ. ஸோ அது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா இன்னொரு வீடியோ கூட பார்த்தேன். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தோன்னா வந்து விட்டுருப்பாரு. அதாவது என்னன்னா ராவணனை வந்து சப்போர்ட் பண்ணி பேசின்னு இருப்பார், தப்பே கிடையாது. ஆனால் இருந்தாலும் வந்து ராமனை வந்து தாழ்த்தி ராமனை வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து தப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ வந்து அவர் அப்படியே வந்து என்னன்னா ஒரு பஜனை பாடியிருப்பார், நான் வந்து வீட்டில் ராமரை வந்து கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து சும்மா அது வந்து பேச்சுக்காக வந்து ஒரு கதை விட வேண்டியது. ஸோ வந்து கர்ணன் வந்து ஹீரோவா வில்லனா, நீங்கள் இந்த வீடியோலாம் தயவு செய்து போய் பார்த்துறாதீங்க. நீங்கள் வேணா ப்ரூஃபுக்காக போய் பார்க்கறதுனா பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் என்னென்னா உங்கள் நேரம் வந்து வீணானது தான் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ வந்து உண்மையிலே வந்து அதுதான் உண்மை. ஸோ இது மட்டும் கிடையாது, நான் உண்மையிலே வந்து இந்த வீடியோ இவர் வீடியோலாம் வந்து பார்த்து பல வருஷம் ஆகுது. நான் ஏற்கனவே பார்த்துட்டு அதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ ஏன் திடீர்னு வந்து இவரை பற்றி அப்போ என்னால் வந்து என்னென்னா இந்த யூடியூப் சேனல் இது மாதிரிலாம் எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் இப்போ வந்து இருக்கிறதால நான் வந்து ஒரு சின்ன யூடியூபர் தான், அதில் வந்து எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா வந்து எனக்கு ஒரு என்னென்னா ஒரு 200 சப்ஸ்கிரைபர், அதாவது கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ வந்து ஒரு ஒரு சப்ஸ்கிரைபரும் வந்து கவுண்ட் பண்ணிட்டு வரோம். ஸோ வந்து பரவாயில்ல, நமக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் வந்து மில்லியன் கணக்கில் வந்து சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறாரு. ஆனால் இவரோட பொறுப்புணர்ச்சி நினைக்கும் போது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு ஷோவே பண்ணுறேன் அவரோட வீடியோ. ஸோ அதுக்காக தான் இந்த பார்ட் 2வே நான் எடுத்துகிட்டு வந்தேன். இன்கேஸ் வந்து காப்பி ரைட் அது மாதிரி ஏதாவது வந்து இது ஆனால் கூட ஒரு வீடியோ ஒரு பார்ட் வந்து அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் செகண்ட் பார்ட்டே வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ இதில் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு சிவனையே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிட்டாரு அவர், தமிழ் கிங் அப்படின்ற மாதிரி டைட்டில் தான் தமிழ் கிங்கு, சரிங்களா? ஆனால் அவரோட வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளார வந்து வேறு மாதிரியா வந்து பேசியிருப்பாரு. ஸோ அதில் ஒரு சின்ன கிளிப் மட்டும் இப்போ உங்களுக்காக வந்து நான் ஷோ பண்ணுறேன். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த வீடியோலாம் வந்து கொஞ்சம் ரொம்ப போர் குவாலிட்டியாக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்றத இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ இதை இப்போ ப்ளே பண்ணுற பாருங்கள்.
அந்த பசுபதிநாத் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நீங்க பிரிச்சு பாத்தீங்கன்னா சான்ஸ்கிரிட்ல பசுபதி அப்படிங்கிறதோட அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா அனிமல்ஸோட கடவுள் அப்படின்னு அர்த்தம். அதாவது அனிமல்ஸோட கிரேசர், அதாவது வந்து ஒரு மாடு மேய்க்கிற கடவுள் அப்படிங்கிறது தான் வந்து பசுபதி அப்படிங்கிறதோட அர்த்தம். மாடுகளோட கடவுள், மாடுன்னு மட்டும் இல்ல அனிமல்ஸோட பேசிக்கான கடவுள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த பசுவை வந்து நம்ம இப்போ தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவோம்.
ஸோ வந்து இந்த கண்டினியூஸாக வந்து இந்த வீடியோ இது மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதனால தான் வந்து திரும்ப வந்து இந்த பார்ட்டிக்கு வரேன் நான். ஸோ அடுத்ததும் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்றது வந்து பார்க்கலாம் பாருங்கள். சிவபெருமான் யாருன்றது வந்து சிவ பக்தர்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ வந்து அவர் வந்து அனைத்து உயிர்களையும் நல்வழிப்படுத்துபவர் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஸோ வந்து அது மட்டும் கிடையாது, அவர் வந்து வேதநாயகன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து ஏன்னா அதர்வண வேதத்தையும் வந்து அழியாமல் வந்து மீட்டு வந்ததுக்கு அவர் வந்து ஒரு முக்கிய காரணமாக வந்து இருப்பார். ஸோ அப்படியாப்பட்ட சிவபெருமானை வந்து மாடு மேய்க்கிறோன்னு சொல்லிட்டு சித்தரிக்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அது மட்டும் கிடையாது, சிவபெருமானுக்கும் பராசக்தி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சதி அதாவது பார்வதி தேவிக்கும் பிறந்த அந்த மகன் முருகப்பெருமான். ஸோ அவர் வந்து தமிழ் கடவுள், அவர் எவ்வளோ பெரிய ஞானி. ஸோ அவரை பற்றி எவ்வளோ பாடல்கள் இருக்குது. ஸோ அது என்னென்னா ஔவையார் ஒருத்தவங்க இருந்து அந்த முருகப்பெருமானை வந்து பார்த்து பாராட்டி பாடல்கள்லாம் வந்து புகழ்ந்து எழுதியிருக்கிறாங்க. ஸோ ஔவையாரே வந்து பார்த்தோன்னா வந்து எவ்வளோ ஞானம் உள்ளவர்கள்னு நமக்கு தெரியும். ஸோ அதையும் தாண்டி ஸோ வந்து அந்த ஔவை பிராட்டி வந்து அவங்க சொல்லியிருக்கிற அந்த முருகப்பெருமான், ஸோ ஏன்னா அது ஒரு இதுதான் எவிடன்ஸ் மாதிரி தான். ஸோ வந்து இவர் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த சிவாவை பற்றி பேசும்போதே வந்து தென்னாடுடைய சிவனே போற்றி அந்த பாடலை எழுதினவங்களே வந்து தப்பாக சொல்லியிருப்பார். ஸோ அது வேற. ஸோ அப்படி வந்து ஒரு அரையும் குறையுமா வந்து ஒரு விஷயத்தை வந்து கலெக்ட் பண்ணி ஸோ அதை வந்து நம்ம யாரை பற்றி பேச போகிறோம், ஸோ வந்து வந்து இந்த உலகம் ஃபுல்லாக போற்றும் ஒரு கடவுள் சிவபெருமானை பற்றி பேச போகிறோம்னும் போது அவருக்குள்ளார வந்து எவ்வளோ வந்து எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கணும், எவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருக்கணும். ஆனால் அவர் சர்வ சாதாரணமாக வந்து பேசியிருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இந்த வீடியோவில் வந்து நிறைய கிளிப்ஸ்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் வந்து பாருங்கள். ஸோ வந்து பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ அந்த வீடியோ கிளிப்பை பார்த்ததுக்கப்புறம் நீங்களே உணருவீங்க. சரி.
இது கடவுள் மனிதனா அவதரிச்சிருக்காரா இல்ல மனிதன் கடவுளா மாற்றப்பட்டிருக்கானா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அந்த மேபி என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சிவன் அப்படிங்கிற ஒரு பெயரை வந்து லேட்டரா ஒவ்வொருத்தங்களும் அவங்க அவங்களோட தலைவர்களுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிட்டு மனிதனா கடவுளா மாற்ற போயிருக்காங்க. ஆனா அந்த சிவன் அப்படிங்கிற ஒரு ஹிஸ்டரி, இது வந்து ப்ரீ ஹிஸ்டாரிக் பர்சன் அப்படிங்கிறதுனால இவர் எங்க பிறந்தாருங்கிறது தெரியல, இவர் இறந்தாருங்கிறது தெரியல, இவர் உருவாயிட்டாரா அப்படிங்கிறது.
ஸோ வந்து என்னென்னா இந்த உலகமே வந்து ஒரு போற்றக்கூடிய ஒரு கடவுள், சரிங்களா? ஸோ அவரை இவர் வந்து மாடு மேய்க்கிற கடவுள் இப்படிலாம் வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறார். ஏன்னா இதில் என்னென்னா அவருக்கு வந்து பசுபதிநாதர்னா என்னன்னே தெரியல. அதுதான் வந்து நான் சொல்ல வருது. பசுபதி, பசு பதினா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கணவர்னு அர்த்தம். பசுவோட கணவர், பசுவோட கணவர் யாரு? காளை. ஸோ அதுதான் நந்தி தேவர், சரியா? ஸோ அவரோட நாதர்னா வந்து நாயகன் அர்த்தம். ஸோ வந்து இந்த ஒரு சின்ன ஒரு மீனிங் கூட வந்து தெரியாம, சரிங்களா? இது ஒரு உதாரணம் தான். இது ஒரு சின்ன மீனிங் கூட வந்து தெரியாம இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாடு மேய்க்கிற கடவுள் இன்னும் அவர் மோசமாக சொல்லியிருக்காருங்க. உண்மையிலே நீங்கள் சிவபக்தர்கள் யாராக இருந்தீங்கன்னா ரொம்ப கோபமாயிடுவீங்க, சரிங்களா? ஸோ அந்த வீடியோ வந்து பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆனதால் தான் மனசுக்குள்ளாரே வந்து ஒரு புழுக்கம், என்னடா இது இப்படிலாம் வந்து நம்ம அதாவது நம்ம வணங்குற கடவுள், நம்ம அதாவது கடவுள் மட்டும் கிடையாது, நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து பார்த்தோம்னா வந்து நம்பிக்கை வச்சுருப்போம். அந்த நம்பிக்கையை வந்து இன்னொருத்தர் உடைக்கும் போது கண்டிப்பாக வந்து அதுக்கான பொட்டன்ஷியல் இருக்கிறவங்க தட்டி கேட்கணும், அது யாராக இருந்தாலும் சரி. ஸோ அதில் நான் ஒரு ஆளாக வந்து இது அதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன். அவர் அது மட்டும் கிடையாது, இந்த கொரோனா வந்து பார்த்தோன்னா வந்து வருது, பீதியை கிளப்புறது, சாமியே சரணமையப்பா அப்படின்னு வந்து அவர் சொல்கிற அந்த விதம், அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு கோஷ்டி வந்து இப்போ கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, ஐயப்பரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு இதுவாக மாற்றிருக்கிறார். ஸோ என்னன்னா ஐயப்பரை வந்து ஒரு அதாவது அவர் இந்த சிவனுக்கும் விஷ்ணு இந்த அவதாரம் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா வந்து மித்து, அதாவது புராண கதை கட்டுக்கதைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இல்லை அவர் ஒரு மன்னர் அப்படின்ற மாதிரி வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாரு. ஸோ இதே மாதிரி தான் வந்து முருகரையும் வந்து பார்த்தோன்னா வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காரு. ஒரு மாடு மேய்க்கிற வேடன் அப்படிலாம் வந்து சொல்லியிருப்பாரு. அதாவது வேடன் அவர் வந்து சிவனையும் வந்து பார்த்தோன்னா வந்து அப்படி தான் சொல்லியிருப்பார். சிவன் வந்து பார்த்தீங்கன்னா சிவனை பற்றி சொல்ல வந்தவர் சிவனை பற்றியே பேசியிருக்க மாட்டார். அந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேசியிருப்பாருன்னா, பாண்டிய மன்னர், சேர மண்டியன், சேரன், அதுக்கப்புறம் வந்து ஆதி சேரன், ஆதி பாண்டியன், இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓ ஓ சோழன், ஆதி சோழன் அப்படிலாம் வந்து சொல்லி கடைசியாக வந்து அதுக்கும் முன்னாடி இருந்த ஒரு மன்னர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவன் அப்படின்னு வந்து ஒரு கதை விட்டுருப்பாரு. ஸோ என்னன்னா அதாவது உலகம் ஃபுல்லாக ஏன் சரி நீங்கள் அப்படி கூட வைக்கலாம் கூட, இந்தியா ஃபுல்லாக வந்து ஒரு பிரபஞ்சத்துக்கே அவர் வந்து கடவுளாக வந்து மதிக்கிறோம். ஸோ இதில் அவர் வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக வந்து எத்தனை வரதால சில பேர் வந்து அதை கவனிக்கலையா, இல்லை இவரோட வீடியோவை கேட்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதை மாதிரி மென்டாலிட்டி இருக்கிறவங்கன்னு தெரியல. ஏன்னா இவர் போடுற வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கூகுளில் இருந்து தான் எடுக்கிறாரு, எடுத்து போடுறாரு.
சிம்பிளாக வந்து அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். அதையே வந்து அவர் பார்த்தீங்கன்னா அவர் இன்ட்ரெஸ்டான வழியில் சொல்கிறது தான், அதான் வேறு எதுவும் கிடையாது. பாருங்கள் வந்து பழனி முருகன் சீக்ரெட்டுன்னு சொல்லிட்டு, சீக்ரெட்னாலே யாருக்கும் வந்து தெரியாத ஒரு விஷயந்தான். அப்போ அவருக்கு மட்டும் நான் 4 பேருக்கு 2 பேருக்கு தெரிஞ்சாலே அது வந்து சீக்ரெட் கிடையாது. ஸோ வந்து இனிஷியலாக வந்து யார் யாருக்கு தெரியுமோ அது மட்டும்தான் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் அது சீக்ரெட்டு, சரிங்களா? ஸோ வந்து ஆனால் அங்கே வந்து அங்கே ஒரு சீக்ரெட்டு, இங்கே ஒரு ஹிஸ்ட்ரி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவரோட ஹிஸ்ட்ரியை சொல்லியிருப்பார். நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். கடைசியில் வந்து அவரோட ஹிஸ்ட்ரியை சொல்லுவார். அதாவது வந்து எப்படின்னா இந்த பனைமரம் தன் வரலாறு கூறுதல் அப்படின்னா ஒரு கட்டுரை எழுத சொன்னால் அதுக்கு வந்து மாணவர்கள் வந்து சில பேர் வந்து இது வந்து ஒரு காமெடிக்காக தான் சொல்லுவாங்க. ஸோ என்னென்னா வந்து பசுமாடு தன் வரலாறு கூறுதல்னு சொல்கிற மாதிரி அந்த கட்டுரை தான் அவனுக்கு தெரியும். அதனால் அவன் என்ன பண்ணுவான், பசுமாடை பற்றியே எழுதிட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாட்டை வந்து அந்த பனை மரத்தில் தான் கட்டுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து கதை சொல்லியிருப்பார். ஸோ அது மட்டும் கிடையாதுங்க, சந்திராயன் 3 வந்து நம்ம நாட்டுக்கு பெருமைப்படக்கூடிய விஷயமா வந்து பேசப்படுது. அதை வந்து இவர் வந்து உடச்சி எதிர, அதாவது என்னன்னா கடைசியாக வந்து உள்ளார வந்து இல்லை அது இந்தியா தான் விட்டுது உண்மைதான் அப்படின்ற மாதிரி வந்து உள்ளார பேசினாலும் வெளியில வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்திராயன் 3 வந்து ஃபேக்கா அப்படின்ற மாதிரி வந்து கொஸ்டின் கேட்டிருப்பாரு. ஸோ என்னன்னா வந்து அது ஆடியன்ஸ் வந்து அட்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் எடுக்கிறதுக்காக சொல்கிறாருன்னு கூட வச்சுங்க. ஆனால் அது மாதிரி விஷயத்தில் வந்து தலையிடக்கூடாதுன்னு தான் நான் வந்து யோசிக்கிறேன். நீங்கள் என்ன யோசிக்கிறீன்றது வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து ஏன்னா இந்தியா பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் ஒரு சந்திராயன் 3 அது வந்து ஃபேக்கா அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் அவர் உள்ளார போய் எந்த விஷயம் பேசின்னு இருக்காருன்னா, ஸோ வந்து 50 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் போனார் பார்த்தீங்களா, ஸோ அது உண்மையா பொய்யா அப்படின்னு பேசின்னு இருக்கிறார். இப்போனா கூட வந்து ஏஐ டெக்னாலஜி வச்சு வந்து போயிட்டாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா வந்து அவங்க வந்து ரொம்ப ரியலாகவே வந்து கஷ்டப்பட்டு எப்படி போனாங்க அப்படி இப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்பிளேஷன்லாம் பண்ணியிருப்பாரு. ஸோ அதுவுமே வந்து பார்த்துங்க. இது எல்லாமே என்னென்னா ஒரு அட்டென்ஷன் வந்து அவர் மேலே வரணும், அதாவது வியூஸ் வரணும் அப்படின்றதுக்காக ஒரு நேஷனோட ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்த்தோன்னா வந்து உள்ளார இருக்கக்கூடாது. ஸோ வந்து கரெக்டு தான் அந்த வீடியோ. அது சந்திராயன் 3 வந்து ஃபேக்குன்னு வந்து அது ஃபேக்குன்னு அவர் சொல்லலைன்னா கூட, உள்ளார சொல்லலைன்னா கூட, ஆனால் அவர் வந்து இப்போ அவர் சொல்கிற அட்டென்ஷன் நீங்கள் பாருங்கள் அதை. ஸோ வந்து fake moon landing, so Madan Gowri Chandrayaan 3. So வந்து இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து போட்டு ஆடியன்ஸோட அட்டென்ஷன் வந்து இழுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் அதில் என்ன இருக்குது எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஸோ வந்து உங்களோட கருத்து என்னன்றது வந்து கண்டிப்பாக தெரியும். அவர் வந்து சந்திராயனை பற்றி பாசிட்டிவாக எவ்வளோ வேணாலும் பேசியிருக்கட்டும், ஆனால் இதை மாதிரி வீடியோக்கெல்லாம் அவாய்ட் பண்ணலாமே. கேட்டால் ஏதோ ஒரு சின்ன சேனலில் ஏதோ ஒரு சந்திராயனை பற்றி சொன்ன ஒரு இதுவில் யாரோ ஒருத்தன் வந்து எவனோ வெட்டி பையன் எவனோ வந்து ஒரு கமெண்ட் வந்து ஃபேக்குன்னு சொன்னாராம், அதுக்கு வந்து இவர் வந்து வீடியோ போடுறாராம். ஸோ வந்து இது வந்து சொன்னது வந்து ஒரு பெரிய ஆளாக இருந்தால் இவர் வந்து பேசலாம். ஸோ வந்து ஒரு சின்ன ஒரு இதை வச்சுட்டு இவர் ஒரு வீடியோ மேக் பண்ணுன்றதுக்காக இதை மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசணும்னு அவசியமே கிடையாது. ஸோ இதை ப்ரூவ் பண்ணணும் அவசியம் கிடையாது. எல்லாருக்குமே தெரியும் அது வந்து ரியல்னு. இவர் சொல்லி தான் வந்து ரியல்னு நமக்கு தெரிய போதா என்ன? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ வந்து இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு எல்லாமே பாசிபிள் நமக்கு தெரியும். அது எது ஃபேக்கு எது ஃபேக் இல்லைன்னு சொல்லிட்டு 51 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறதே வந்து இவர் ரியல்னு வந்து பேசிக்கிறாரு.
அதுவே வந்து ரியல் வந்து ரஷ்யா ஒத்துக்கிச்சின்னு சொல்கிறாரு. சரியா? ஸோ அது எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க தான், படித்தவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் இதெல்லாம் வந்து சின்ன வயசுலேயே ஸ்கூல் லெவல்லே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வரும். ஸோ வந்து ஒரு விஷயம் வந்து உண்மை இல்லாத போது அது எல்லாத்துக்கும் வந்து அவ்வளோ தூரம் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ இவர் ஆடியன்ஸை வந்து நம்ப வைக்கிறது, பேச வைக்கிறதுக்கெலாம் ஸோ வந்து முக்கியமான ஒரு காரணம் தான் இருக்குது. ஸோ வந்து அவரோட ஃபாலோவர்ஸ். ஸோ வந்து இதுக்கு முன்னாடி யூடியூப் அந்த ஃபெமிலியர் ஆகிற அந்த டைம்லேருந்தே இவர் இருக்கிறதால இவருக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ ஆனால் அது அவங்க ஆடியன்ஸ் என்னென்னா ஒரு விஷயந்தான். ஸோ அந்த டைமில் அவங்களுக்கு வந்து சொல்கிறதுக்கு கரெக்டான ஆட்கள் வந்து நிறைய பேர் இல்லை. இது வந்து யூடியூபே ஒத்துக்குது. ஸோ என்னென்னா வந்து இப்போ யூடியூப்பில் வந்து இந்த ரொம்ப சின்ன சின்ன யூடியூபர்ஸ், வளரும் நிலையில் இருக்கிற யூடியூபர்ஸ் எவ்வளோ ஆழமான கருத்து, நல்ல விஷயங்கள், சயின்ஸோட விஷயங்கள் வந்து பேசினாலுமே அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆடியன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து போய் சேர்றது கிடையாது. இது நான் ஏன்னா அது அவங்களாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியலன்ற மாதிரி வந்து ஒத்துக்கிறாங்க. காரணம் என்னென்னா இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணது வந்து ஏஐ டெக்னாலஜி தான், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஸோ அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமான சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்களோ, ஸோ வந்து யாரோட வீடியோ வந்து டக்கு டக்குன்னு வந்து யார் பார்க்குறாங்களோ அதுவே வந்து பாப்புலேட் ஆகி மற்றவங்களோட வீடியோ வந்து யூடியூப் ஹோம் பேஜில் வரதே கிடையாது அப்படின்றது வந்து யூடியூப்பில் இருக்கிற பிரபலமானவர்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அதில் ஒர்க் பண்ணுறவங்களே வந்து ஒத்துக்கிறாங்க. ஸோ அதில் இருக்கிற மெம்பராக இருக்கிறவங்களே வந்து ஒத்துக்கிறாங்க. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு யூடியூபர் தான் இவரும். ஸோ இவரோட யூடியூப் சேனல் வந்து பார்த்தா வந்து ஒரு பெரிய யூடியூப் சேனல். இவர் வந்து இவர் நினச்சாருன்னா இவர் நல்ல விஷயம் நிறைய விஷயம் சொல்லிட்டு வர்றாரு. அது என்னென்னா இவரோட சொல்கிற விஷயங்களை எல்லாரும் கேட்குற, அதுதான் நான் ஃபஸ்ட்டு சொல்ல வந்தேன். ஸோ வந்து என்னென்னா சொல்கிற விஷயத்தை எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசில் கூட ஒரு ஸ்டோரி வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே யானை வந்து சின்னதாக இருக்கும்போது ரொம்ப முரண்டு பண்ணும். ஸோ அதை வந்து சங்கிலி போட்டு கட்டி வச்சுருப்பாங்க. அது நாள் ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர வளர என்ன பண்ணுவாங்களாம், சங்கிலியை எடுத்துகிட்டு சாதாரண ஒரு கயிறு தான் வந்து கட்டி வச்சுருப்பாங்களாம். சரி, அது வந்து அது நினச்சா அறுத்துட்டு போக முடியும். ஆனால் அது வந்து நம்மளை பெரிய என்னென்னா வந்து வந்து அறுத்துட்டு போக முடியாது, பெரிய சங்கிலியெல்லாம் கட்டியிருக்கிறாங்க அப்படின்ற வந்து அந்த மனசில் வந்து ஒரு ஆழமான ஆழ்நிலை எண்ணம் இருக்கும். ஸோ அப்படி தான் வந்து பார்த்தோன்னா ஸோ வந்து இவர் ஸ்டார்டிங்லேருந்தே இவர் வந்து சொல்கிறாரு, விஷயம் சொல்கிறாரு. இப்போ அதை விட நல்ல விஷயம் சொல்கிறாங்க, அதை விட வெளியில் வந்து ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி வந்து இன்னும் வந்து இவங்க ஆடியன்ஸுக்கு வந்து வராத வரைக்கும் வந்து பார்த்தோன்னா இவர் என்ன வேணாலும் சொல்லிட்டு இருக்கலாம். ஸோ மெயினாக வந்து இவரை பற்றி நமக்கு எவ்வளோ யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இவரை பற்றி சொல்கிறதுக்கான காரணம், அதாவது ஒரு யூடியூபராக சில ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து பார்த்தோன்னா வந்து இவர்கிட்ட கற்றுக்கலாம் அப்படின்றது சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக அதையும் வந்து நீங்கள் செய்யுங்க, தப்பே கிடையாது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தவறான இதுக்கும் போயிடக்கூடாது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கடவுள்கள் எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுள்கள் எல்லாரையும் இவர் வந்து வேறு மாதிரியாக சித்தரிக்கிறார், மனிதர்கள் அப்படின்ற மாதிரி வந்து சித்தரிக்கிறாரு. ஸோ இது வந்து ஏற்றுக்க முடியாது. அதுவும் இவர் கொடுக்குற விளக்கங்கள்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். ஸோ வந்து என்னென்னா இன்னும் கூட இந்த கிளிப்லாம் பார்க்கலாம். ஸோ வந்து இந்த நேரம் கருதி இன்னொரு வீடியோவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ கண்டிப்பாக வந்து இவரை பற்றி போட போகிறது கொஞ்சம் போடக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ என்னென்னா So இது மாதிரி தான். ஸோ என்னென்னா ஒரு நம்பிக்கையிலே வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. இவங்க ஆடியன்ஸ் வந்து என்னைக்கு வந்து வெளியில் வந்து சர்ச் பண்ணி பார்க்குறாங்க, இல்லை இது சொல்கிற விஷயம் சாதாரண விஷயம் தான். அதுவும் இல்லாமல் சில விஷயம்லாம் நிறைய விஷயம் வந்து ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு வீடியோ போடணும் அப்படின்னாலே அதுவே பெரிய டாஸ்க்கு. ஸோ அதை வந்து அவர் கம்ப்ளீட் பண்ணாருன்னா கண்டிப்பாக அதை அவரை வந்து பாராட்டணும். அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவரோட குரூப்பில் இருக்கிறவங்க எப்படி வந்து மெசேஜ் கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றது வேறு தெரியாது. ஸோ இல்லை இவரே கலெக்ட் பண்ணாலும் வந்து அது ரொம்ப பாசிபிலிட்டி ரொம்ப குறைவு தான். ஸோ என்னென்னா இவரே கலெக்ட் பண்ணி அது எல்லாத்தையும் ஒரே நாளில் ஒரு நாளைக்கு ஒரு யூடியூப் வீடியோ போடுறதுன்றது வந்து ஒரு விஷயத்தை ஸ்டடி பண்ணுறதுக்கு எல்லாம் ரொம்ப டைம் தேவைப்படும். ஸோ வந்து ஒரு ஒரு ரிசர்ச் ஸ்காலர் வந்து ஒரு பர்டிகுலர் டாப்பிக்கில் ரிசர்ச் பண்ணுறதுக்கே வந்து சில பல வருஷங்களை வந்து பார்த்தோன்னா வந்து ஆகுது. ஸோ இவர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ அப்படின்னும் போது அதை வந்து நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது. ஸோ அண்ட் then வந்து இன்னும் என்னென்னா இவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு பொருளை கிளப்புற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதில் வந்து நான் எதுவும் திரும்ப திரும்ப இதையே வந்து பேசிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இவர்கிட்டேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, ஸோ வந்து அவர் நிறைய ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணுறாரு, சரிங்களா? ஸோ வந்து என்னென்னா அவருக்கு அந்த திறமை இருக்குது. ஸோ அதே சமயத்தில் வந்து எப்படி வந்து ஒரு 2 to 3 to 4 minutes வந்து பார்த்தோன்னா வந்து இனிஷியல் ஆகும். ஸோ அதே சமயத்தில் வந்து பார்த்தோன்னா வந்து கடைசியாக வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து பார்த்தோன்னா ஆடியன்ஸு கிட்ட கொஸ்டின் கேட்குறது. ஸோ தென் வந்து அந்த சொல்ல வந்த விஷயத்தை வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வேலை ஸ்டைலாக வந்து சொல்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து ஆடியன்ஸோட அட்ராக்ஷன், சரிங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுலேருந்து கற்றுக்கணும். ஏன்னா எல்லாருக்கிட்டையும் வந்து கற்றுக்கணும். தீக்குச்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறது, விளக்கேற்றவும் பயன்படும், அடுப்பெரிக்கவும் பயன்படும், சரிங்களா? ஸோ வந்து கொளுத்துனாலும் எரியும், சரிங்களா? அதாவது வந்து காட்டையும் கொளுத்த முடியும். ஸோ அது யார்கிட்ட இருக்குதுன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து திருவள்ளுவர் வந்து சொல்லியிருப்பார். ஸோ வந்து நம்ம நல்ல விதத்துக்காக வந்து பயன்படுத்திக்கணும். ஸோ வந்து யூடியூபர் வளரும் யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவர் என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாரு அப்படின்றது வந்து நீங்கள் அவரோட வீடியோஸ் 1 or 2 பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நான் சொல்கிற விஷயத்துலேருந்தும் உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த தீக்குச்சின்னு சொல்லும் போதே தான் எனக்கு இன்னொரு கற்பனையில் ஒரு ஐடியா வருது. என்னென்னா வந்து எப்படி இவருக்கு வந்து ஒரு திறமை இருக்குது, அந்த பேசுகிற திறமை இருக்குது. ஸோ அது மாதிரி வந்து திறமைகள் வந்து இப்போ வந்து அந்த தீக்குச்சி வந்து யார்கிட்ட இருக்குதுன்றது தான் முக்கியம். தீக்குச்சி வந்து நல்லவங்க கிட்ட இருக்கும்போது அவன் வந்து விளக்கேற்றலாம், அடுப்பு எரிக்கிறதுக்கு வந்து பயன்படுத்தலாம். ஸோ வந்து இதுவே வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு சில பேர் தவறான எண்ணங்கள் இருக்கிறவங்க கிட்ட வந்து கிடைக்கும் போது அவங்க காட்டையே கொளுத்தி விடலாம். ஸோ அது மாதிரி வந்து திறமைகள் இருக்கிறவங்க அந்த நல்ல விஷயத்துக்காகவும், ஸோ வந்து அடுத்தவங்களோட மனநிலை நம்ம எவ்வளோ வேணாலும் வளரலாம், தப்பு கிடையாது. ஆனால் அது வந்து அடுத்தவங்களோட மதத்தையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறையோ புண்படுத்தி, சரிங்களா? ஸோ வந்து வளரக்கூடாது அப்படின்றதான் வந்து என்னோட கருத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். யாரையும் புண்படுத்தக்கூடாது, அதுதான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இவங்களுக்குள்ளாரே வந்து நிறைய போட்டிலாம் போயிருக்குது. தமிழ் டெக்கு, A2D இது மாதிரி வந்து சில சேனல்லாம் இருக்குது. அவங்களுக்குள்ளாரே ஃபைட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ வந்து இவங்க போடுற ஃபைட்லாம் வந்து அந்த ஃபைட் வேறு. இப்போ நான் வந்து ஒரு கருத்துக்காக வந்து இவரை பற்றி பேசிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரியா இருக்கும். ஸோ அவங்களுக்குள்ளாரே வந்து ஒரு மக்களுக்கு வந்து ஒருத்தர் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறாருன்னா அந்த நம்பிக்கை வந்து உடைக்கிறது. அதாவது இது வந்து பொருட்கள் மேலே, இப்போ ஒரு டெக்னாலஜி இந்த டிவைஸ் நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு நல்லா இருக்குதுன்னு ஒருத்தர் சொல்லும் போது அதையும் மக்கள் பார்த்தாகணும். அப்புறம் இவர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லும் போது அதையும் மக்கள் பார்த்தாகணும். ஸோ மொத்தத்தில் வந்து டைம் வேஸ்ட்டு தான், சரிங்களா? ஸோ இது என்னென்னா ஒரு என்னோட ஒரு கருத்தை தான் நான் தெரிவிச்சிருக்கிறேன், என் மனசில் பட்டது. ஸோ என்னென்னா இவர் ப்ரொஃபஸர்ஸுக்கெலாம் வந்து அறிவுரை கொடுக்குறாரு, சரிங்களா? ஸோ அது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. நீங்கள் வந்து நியாயமா இல்லை நியாயம் இல்லையான்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ வந்து thank you for வாட்சிங்.